என்னுடைய வாகர பிரதேசத்தில் இருக்கும் வீர பெண்கள் செருப்பை காட்டி புள்ளியாங்கோசி அந்த நேரத்தை விரட்டியடித்தார்கள். ஞாபகம் இருக்கும். இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்களே இல்லாத ஒரு கட்சியிலே பிரதேச சபையிலே ஒருவர் ஜெயிலே இருந்து அண்மையில் தான் விடுதலையாகி வந்தார். அவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது. ஒரு கண்டுபிடித்து வாழ்வாதாரத்துக்காக பயன்படுத்தும் சில குளங்களை, சில ஆறுகளை தங்களுடைய கட்சியை மட்டும்தான் பயன்படுத்தலாம் என்று எல்லாம் சில சட்டங்களை கொண்டு வந்தார். pillaiyan தரப்பால் வந்து தங்களுடைய கட்சி டிஎம்விபி என்ற கட்சியினுடைய படிவங்களிலே அங்கத்தவர் மன்னிக்கணும், டிஎம்விபியினுடைய கட்சியினுடைய பெயரை போட்ட சில படிவங்களை சேர்ந்தவர்களுக்கு இறால் வளர்ப்பு செய்வதற்காக நிலங்களை வழங்க போயிருந்தார். இல்லை என்றால் வர்த்தமானி மூலம் மைத்ரிபால சிறிசேன பார்த்த ஒரு முட்டாள்தனமான வேலையால பயன்படுத்தப்படாமல் இருக்கிற காணியெல்லாம் ஃபாரஸ்ட் என்று அறிவிக்கப்பட்டதின் காரணமாக முடிச்சு அந்த கல்லுறுதியலை முடித்த காணிகளை விற்கிறார்கள் ஃபாரஸ்டினுடைய காணி.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, sanakiyan அவர்கள் வாகரையில் நடந்த பிரசார கூட்டத்தில் வந்து பல விடயங்களை சொல்லியிருப்பார். அதில் pillaiyan தொடர்பான சில விடயங்களும் ஜேவிபி தொடர்பான பல விடயங்களையும் பயந்திருப்பார். அது தொடர்பான காணொலியாக தான் இதை பொழுது நான் அந்த காணொலியையும் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருந்தோம். இலங்கை தமிழரசு கட்சியிலே இம்முறை வேட்பாளர்களுக்கான அந்த அறிமுக கூட்டங்களை அந்தந்த பிரதேசங்களிலே நாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருந்தோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அந்த தேர்தல் நடக்கவில்லை. அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பொழுது நாங்கள் வேட்பாளரை தெரிவு செய்து வேட்பாளருக்கான அந்த அறிமுக கூட்டம் ஒன்றை, பொதுவான ஒரு கூட்டம், கல்குடா தொகுதிக்கு ஒரு பொதுவான ஒரு கூட்டம் ஒன்றை நாங்கள் சித்தாண்டியை நாங்கள் செய்திருந்தோம். ஆனால் இம்முறை நாங்கள் மாவட்ட கிளையிலே நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்திருந்தோம். இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டங்களை அந்தந்த பிரதேசங்களிலே நாங்கள் செய்தால் எங்களுக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டமாகவும் ஒரு பரப்புற கூட்டமாகவும் அது அமையும் என்றதுக்காக நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருந்தோம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே மிக வெற்றிகரமாக நாங்கள் இன்றையுடன் batticaloa மாவட்டத்திலே நாங்கள் பெரும்பான்மையாக போட்டி போடும் பதினோரு பிரதேச சபைகளிலே பதினோரு பிரதேச சபைக்கான அறிமுக கூட்டங்களை நாங்கள் நடாத்தி முடிக்கிறோம். வாகரை தான் இறுதி. அதிலே வாகரையிலே இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய வாகரை பிரதேச சபையினுடைய ஆட்சி அதிகாரம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கையிலே இருந்து நிச்சயமாக இருக்கும் என்றதை நம்பிக்கை தரும் வகையாகவே இந்த கூட்டம் அமைந்திருக்கின்றது. எங்களுடைய வேட்பாளர்களை பற்றியும் ஒரு சில வார்த்தைகளை இந்த இடத்திலே நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். இதிலே இந்த முறை எங்களுடைய வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் அனைவரும் இந்த பிரதேசத்தின் மீது பெரும் அக்கறை கொண்டவர்கள். இம்முறை இந்த வாகரை பிரதேச சபையிலே போட்டி போடும் வேட்பாளர்கள் அனைவரும் பல சந்தர்ப்பங்களிலே இந்த வாகரை பிரதேசத்திலே இருக்கும் பல பிரச்சனைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாக தான் இன்று அவர்கள் தான் இன்று வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார்கள். மிக முக்கியமாக சொல்ல போனால் இந்த வாகர மண்ணிலே அனைத்து வட்டாரங்களிலுமே ஏதாவது ஒரு பிரச்சனை அரசாங்கத்தின் தரப்பினால் எங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஃபாரஸ்டினுடைய பிரச்சனை, ஃபாரஸ்டினுடைய அடாவடி, சிங்கள பகுதிகளிலே காடுகளை வெளியாக்கி அந்த காடுகளுக்கு கள்ள உறுதியை முடிச்சு அந்த கள்ள உறுதிகளை முடித்த காணிகளை விற்கிறார்கள் ஃபாரஸ்டினுடைய காணியில், ஃபாரஸ்டுக்கு சொந்தமான நிலத்திலே. ஆனால் வாகரையிலே எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணி நாட்டிலே இருந்த அசாதாரண சூழலின் காரணமாக சில ஒப்பங்கள் அதுகள் எல்லாம் இல்லாமல் போயிருந்தால், இல்லை என்றால் வர்த்தமானி மூலம் மைத்ரிபால சிறிசேன பார்த்த ஒரு முட்டாள்தனமான வேலையால பயன்படுத்தப்படாமல் இருக்கிற காணிகள் எல்லாம் ஃபாரஸ்ட் என்று அறிவிக்கப்பட்டதின் காரணமாக எண்பத்தைந்தாம் ஆண்டுக்கு முதல் எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முதல் எங்களுடைய மக்கள் விவசாயம் செய்த நிலங்களும் இன்று ஃபாரஸ்ட் நிலங்களாகவே அடையாளப்படுத்தப்பட்டு எங்களுடைய மக்கள் அந்த நிலங்களுக்குள்ள பயிர் செய்ய முடியாத அளவுக்கு இருக்கின்றது வாகரையில். வாகரையிலே பார்த்தீங்கள் என்று சொன்னால் மீன் வளர்ப்பு திட்டம் என்று சொல்லி நாங்கள் ஜெபர்சன் வட்டாரத்தில் நினைக்கிறேன். pillaiyan தரப்பால் வந்து தங்களுடைய கட்சி டிஎம்விபி என்ற கட்சியினுடைய படிவங்களிலே அங்கத்தவர் மன்னிக்கணும் டிஎம்விபியினுடைய கட்சியினுடைய பெயரை போட்ட சில படிவங்களை உருவாக்கி அந்த படிவங்களை தங்களுடைய கட்சிக்கு பின்னால் இருக்கிறவர்களுக்கு கொடுத்து தங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு இறால் வளர்ப்பு செய்வதற்காக நிலங்களை வழங்க போயிருந்தார்கள். இந்த பிரதேசங்களிலே மக்கள் பயன்படுத்தி மக்கள் இறால் நண்டு பிடித்து வாழ்வாதாரத்துக்காக பயன்படுத்தும் சில குளங்களை, சில ஆறுகளை தங்களுடைய கட்சியை மட்டும்தான் பயன்படுத்தலாம் என்று எல்லாம் சில சட்டங்களை கொண்டு வந்தார்கள். என்னுடைய வாகர பிரதேசத்தில் இருக்கும் வீர பெண்கள் செருப்பை காட்டி புள்ளியாங்கோசி அந்த நேரத்தை விரட்டி அடித்தார்கள். ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், செய்தி எல்லாம் வந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தால் வாகரையிலே மணல் அகழ்வு, சட்டவிரோதமான மணல் அகழ்வு, எங்களுடைய பிரதேசத்தை சட்டவிரோதம், இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் மணல் அகழ்விலே ஈடுபடுறார்கள், நேர்மையாக தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அதை செய்கிறார்கள் என்று சொன்னால் அதை நியாயமாக நீதியான முறையிலே செய்ததுக்கு நாங்கள் தலையில்லை. ஆனால் பெரும்பான்மை சமூகத்துக்கு சொந்தமான டிப்பர்கள் ஹம்பாந்தோட்டை எல்லாம் இருந்து வந்து எங்களுடைய வாகனில் இருந்து மண் அகழ்வு செய்து பாரிய ஒரு சிக்கல் வந்தது. அதனைத் தொடர்ந்து தான் எங்களுடைய இந்த இல்மினைட் அகழ்வு சம்பந்தமான விடயம், எங்களுடைய இந்த இல்மினைட் அகழ்வு சம்பந்தமான விடயம் தொடர்ச்சியாக இந்த விஷயத்திற்கு விஷயத்துடன் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கட்சியினுடைய பிரதிநிதிகள் தான் இருந்திருக்கிறார்கள். அதாவது இதை தடை செய்ய வேண்டும். இந்த விடயத்துக்கு முதல் முதலாவது அனுமதி வழங்கியிருந்தார்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நினைக்கிறேன். அது ரெண்டாயிரத்தி இந்த எக்ஸ்பிளரேஷன் பெர்மிட் அண்மையிலே டிசிசி நாங்கள் பேசினாங்க. அன்று தொடக்கம் இது பிழையான விடயம், இது செய்ய வேண்டாம் என்று எங்களுடைய மதிப்புக்குரிய யோகேஸ்வரன் ஐயா, எங்களுடைய சிவநேசன் சாராக்கள் இந்த வாகரையிலே இருக்கும் இந்த இல்மினைட்டை அகழ்வு செய்து இந்த வாகரை அழிக்க போறீங்களா என்ற அந்த கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக நான் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர்களுடன் இணைந்து இந்த வாகரையிலே இருக்கும் இந்த இல்மினைட் பிரச்சனையினூடாக என்னுடைய வாகரை மண் முழுமையாக அழிந்து போகக்கூடாது என்று நாங்கள் பல போராட்டங்களை செய்தோம். நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன் என்று சொல்லி சொன்னால், நான் சொன்ன இந்த அனைத்து விடயங்களிலுமே வாகரை பிரதேசத்திலே மக்களுக்காக முன்னின்று இந்த பிரச்சனைகளை தெரியப்படுத்தினது, முன்னின்று இந்த பிரச்சனைகளுக்கு எதிராக எதிர்ப்புகளை தெரிவித்தது, இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று முன்னின்று உழைத்தவர்கள் யார் என்று பார்த்தால் இன்று இலங்கை தமிழரசு கட்சியிலே நாங்கள் வேட்பாளராக நிறுத்தியிருக்கும் இந்த நபர்கள் தான் அந்த பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த வாகரை மக்களுக்காக முன்னின்றவர்கள். மற்ற கட்சியிலே போட்டி போடுறவர்கள் வாகரையிலே இருக்கும் வளங்களை எவ்வாறு நாங்கள் வித்து பிழைக்கலாம் என்று எல்லாம் கடந்த காலத்தை செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்று வாகரையிலே வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இறால் வளர்ப்பு திட்டம், மீன் வளர்ப்பு திட்டம் என்ற பெயரிலே மக்களுக்கு சொந்தமான வளங்களை தங்களுக்கும் தங்கள் கட்சியினருக்கும் எடுக்க வேண்டும் என்று செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்றைய கட்சியிலே வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய இந்த வாகரை மண்ணை நாங்கள் பாதுகாக்கிறதாக இருந்தால், வாகரையிலே இருக்கும் வளங்களை வைத்து இந்த பிரதேசத்துக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைக்கிறதாக இருந்தால், வாகரையிலே இருக்கும் எங்களுடைய மக்களுக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கிறதாக இருந்தால், இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னருக்கு வாகரை மக்கள் வாக்களித்தால் மாத்திரம்தான் அதை செய்ய முடியும். ஏன் நான் இதை இன்னும் சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், batticaloa மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே தெரிவு செய்யப்பட்டு நாங்கள் மூவர் இருக்கிறோம். ஏனைய கட்சிகளுக்கு பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இன்று படகு சின்னத்திலே தலைவர் சிறையிலே இருக்கிறார். கிழக்கு தமிழர் கூட்டணி என்று உருவாக்கப்பட்ட அந்த கூட்டணி இருக்கும் ஏனைய தலைவர்கள் ஒருவர் ஜெயிலே இருந்து அண்மையில் தான் விடுதலையாகி வந்தார். அவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது. ஒரு தலைவர்களே இல்லாத, பாராளுமன்ற உறுப்பினர்களே இல்லாத ஒரு கட்சியிலே பிரதேச சபையிலே உறுப்பினராக இருந்து கொண்டு ஆக குறைந்தது அந்த பிரதேச மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்துக்கு கூட கொண்டு போக முடியாதவர்களாக அந்த கட்சியிலே போட்டி போட்டு வெற்றி பெற்றால் அந்த வேட்பாளர் இருப்பார்கள். அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியுடைய வேட்பாளரை ஆதரிக்கும் பொழுது அந்த வேட்பாளர்களின் ஊடாக அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பிறகு பிரதேச சபை உறுப்பினர்களாக அவங்கள் ஊடாக உங்களுடைய பிரச்சனைகளை எங்களிடம் முன்வைக்கலாம். இந்த வாகரை பிரதேசத்தில் இருக்கும் வளங்களை வைத்து இந்த வாகரை பிரதேசத்தை ஒரு சிறப்பான ஒரு செழிப்பான ஒரு பிரதேசமாக மாற்றுறதுக்கான திட்டமிடல்களை நாங்கள் அமுல்படுத்துறதாக இருந்தால் இந்த பிரதேசத்தினுடைய முழுமையான அதிகாரம் எங்களுடைய கையில் இருக்க வேண்டும். இந்த பிரதேசத்திலே முழுமையான அதிகாரம் இருந்தால் தான் நாங்களும் இந்த விடயங்களை பற்றி பேசலாம். உதாரணமாக சொல்ல போனால் மத்திய ஒரு நாலாவது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், batticaloa தெரிவு செய்யப்பட்டார். பாராளுமன்ற தேர்தல் முடிந்து இன்றுடன் நான் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களும் ஐந்தாறு மாதங்கள் பூர்த்தியாக போகின்றது. வாகரை பிரதேச செயலகத்துக்கு மாத்திரம் இதுவரைக்கும் ஒரு பிரதேச மட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் கூட நடத்த முடியாத ஒருவர் தான் அந்த நாலாவது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர். ஏன் வாகரையிலே பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தை நடத்தாமல் இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டியதாக வரும் என்றதுக்காகத்தான் அவர் இந்த வாகரை பிரதேசத்துக்கான அபிவிருத்தி குழு கூட்டத்தை நடத்தாமல் இருக்கிறார்கள். இந்த இலுமினைட் பிரச்சனையை பற்றி சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக சில முயற்சிகள் எடுத்த நாங்கள். அந்த நேரத்தில் சில ஆவணங்களை கேட்டிருந்த நாங்கள். அந்த ஆவணங்கள் முழுமையாக எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் தற்பொழுது அந்த வாகரையிலே இலுமினைட் அகழ்வுக்குரிய அகழ்வுக்கு அனுமதி பத்திரம் எக்ஸ்பயர் ஆகிவிட்டது. அதுக்குரிய அந்த காலம் கடந்து விட்டது. இனி அவங்க அந்த பெர்மிட்டை புதுப்பித்தால் மாத்திரம்தான் செய்யலாம். ஆனா அந்த நிலம் நீண்ட கால குத்தகைக்கு வழங்கியிருக்கு. இப்ப இனி நாங்கள் செய்ய வேண்டியது அந்த மண் அகழ்வுக்காக வழங்கப்பட்ட அனுமதி பத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட அந்த காலம் காலம் கடந்து விட்டது. அது இனி செல்லுபடியாகாது. அதை வைத்துக் கொண்டு இவர்கள் நீண்ட கால குத்தகைக்கு எடுத்த அந்த எந்த நோக்கத்துக்காக எடுத்தார்களோ அந்த நோக்கத்தை செய்ய முடியாது என்பதை நிரூபித்து அந்த நீண்டகால குத்தகைக்கு எடுத்ததை நாங்கள் இல்லாமல் செய்தால் மாத்திரம்தான் இவர்களை இங்கிருந்து நாங்கள் அகற்றலாம். அதை நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே நடைபெற இருக்கும் கூட்டங்களை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். அதை இலங்கை தமிழரசு கட்சி செய்த நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு செய்து தருவோம் என்றதை இந்த இடத்திலே பகிரங்கமாக உங்களுக்கு சொல்ல முடியும். இது மாத்திரமல்ல, வாகரையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா மாங்கனிலே காணிகள் எல்லாம் அடைத்து வைத்திருக்கிறார்கள், காடுகளை ஒதுக்கி இருக்கிறார்கள். இதை யாரு செய்தது ஒருவருக்கும் தெரியாது. வாகரை செய்தார்கள் செய்யவில்லை, இலங்கை தமிழரசு கட்சியில இருக்கிற அரசியல் பிரமுகர்கள் செய்யவில்லை, கடந்த காலத்திலே அரசாங்கத்தில் நொட்டி கொண்டிருந்தவர்கள் தான் செய்திருக்கிறார்கள். அந்த காணிகளை நாங்கள் மீண்டும் எடுத்து எங்களுடைய வாகர மக்களுக்காக நாங்கள் வழங்க வேண்டும். இந்த விஷயங்களை நாங்கள் செய்வதாக இருந்தால் பாராளுமன்ற உறுப்பினர்களாக மாத்திரமல்ல, எங்களுடைய வாகரை பிரதேசத்திலே இருக்கும் மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட போற இந்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அவர்கள் இந்த விடயங்களை முன்னெடுக்க வேண்டும். அந்த குட்டி ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு சின்ன பாராளுமன்ற உறுப்பினராக இவர்கள் செயல்படுவார்கள். ஒவ்வொரு வட்டாரத்தில் இருக்கும் பிரச்சனைகளை நடைபெற இருக்கும் கூட்டங்களிலே பேசி அதுக்கான தீர்வுகளை காணுவதற்கு இந்த குட்டி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க போற எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் செயல்படுவார்கள். அவங்க அந்த அந்த பணியை சிறப்பாக செய்வதாக இருந்தால் வாகரையிலே இருக்கும் எங்களுடைய மக்கள் முழுமையான ஆதரவை இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு வழங்க வேண்டும். அதே போலதான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்வதற்கு முதல் ஒரு சிறிய ஒரு ஒரு தெளிவூட்டலை வழங்க வேண்டும். இதிலே நான் அறிமுக நான் அறிமுக விழாவிலையும் சரி, அறிமுகப்படுத்தும் பொழுதும் சரி, விழிக்கும் பொழுதும் சரி, மதிப்புக்குரிய எங்களுடைய டாக்டர் ஐயாவை கல்குடா தொகுதிக்கான பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் என்று விழித்தார்கள். உண்மையிலே தற்பொழுது மாவட்டத்தில் இருக்கிறது இந்த தேர்தல் முறையானது வீதாசார பாராளுமன்ற தேர்தல் முறை.
நாங்கள் தேர்தலிலே போட்டி போடும் பொழுது batticaloa மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் எட்டு பேர் போட்டி போடலாம். அந்த எட்டு பேரிலே மூன்று பேர் தான் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய மூன்று பேருக்கும் கல்குடா தொகுதி, batticaloa தேர்தல் தொகுதி, பட்டிருப்பு தேர்தல் தொகுதி, இந்த மூன்று தேர்தல் தொகுதியிலேயும் எங்களுடைய மூன்று பேருக்கும் வாக்குகள் விழுந்திருக்கின்றன. அதை அடி அது அந்த காரணத்தினால் நாங்கள் எங்களுடைய மதிப்புக்குரிய வைத்தியர் ஸ்ரீநாத் ஐயாவை கல்குடா தொகுதிக்கு மாத்திரமல்ல, அவர் பட்டிருப்பு தொகுதிக்குமான பாராளுமன்ற உறுப்பினர், batticaloa தேர்தல் தொகுதிக்கான பாராளுமன்ற உறுப்பினர், கல்குடா தொகுதிக்கான பாராளுமன்ற உறுப்பினரும் அவரும் தான். இப்ப நாங்கள் மூவரும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய batticaloa மாவட்டத்தினுடைய நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராகவே நாங்கள் உங்களுக்காக கடமையாற்றணும். ஏனென்றால் அவர் ஆனால் இந்த பிரதேசத்திலே எதிர்வரும் வாரத்திலே நானும் அவரிடம் எங்களுடைய மாவட்ட கிளை கூட்டம் நடந்த பொழுது நாங்கள் அவரிடம் சொல்லியிருந்தோம், வாகரையிலே கூடுதலாக கவனத்தை எங்களுடைய மதிப்புக்குரிய யோகேஸ்வரன் ஐயாவுடன் இணைந்து செய்ய வேண்டும். டாக்டர் ஸ்ரீநாத் அவர்கள் அந்த பொறுப்பை தான் செய்வதாகவும் சொல்லியிருக்கின்றார். எதிர்வரும் வாரத்திலே கூடுதலான பணிகளை அவர் இந்த வாகரை பிரதேசத்திலே வந்து தன்னுடைய நேரத்தை செலவழித்து இந்த மக்களுடன் இருந்து வட்டார ரீதியாக சென்று அவர் அந்த பொறுப்பை பார்க்கிறேன் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் இந்த மாவட்டத்துக்கான பாராளுமன்ற உறுப்பினர் என்றதை இந்த இடத்தை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்வுகளை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த எங்களுடைய வாகரை பிரதேச உறுப்பினர்களுக்கு வேண்டிய வாழ்த்துக்களையும் சொல்லி, நிச்சயமாக எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் இந்த சபையை ஆட்சி அமைக்கிறதுக்கான அளவுக்கான ஆசனங்களை பெற்றெடுத்தோம் என்ற செய்தியை நாங்கள் கேட்போம் என்றதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.